சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகளெல்லாம் கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன்.
வணக்கம், என் பேர் தங்கம். உமா மேம் வந்து எப்படின்னா பழகிறதுக்கு நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு ஆள் மாதிரி நமக்கு வந்து பழகுவாங்க. கன்சீவாக இருந்தப்பையும் சரி அவங்க வந்து நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து ரிட்டையர் ஆகி போகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
வணக்கம். உமா சிஸ்டர் ரொம்ப நல்ல டைப்பு, நல்லா அன்பாக பேசுவாங்க. கர்ப்பிணி பெண்கள்கிட்ட நல்லதெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதம் ரிட்டையர் ஆகிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நல்லவங்க. அவங்க போகிறது வருத்தமாக இருக்குது.
என்னோட நேம் பரணீஸ்வரி. உமா மேம் வந்து என்னோட ப்ரெக்னென்சி கன்சல்டேஷன் டைம்லேருந்து தெரியும். இது என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி. ஸோ அவங்க எனக்கு நிறையவே கைட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் ஆகுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்களோட கைடன்ஸ் எனக்கு இருக்காது. So I'm gonna miss her.
பெற்ற பிள்ளைங்களை தாண்டி கூட யார் போனாலும் ரொம்ப இதாக இருப்பாங்க. எந்த நேரம் வந்தாலும் நல்லா கவனித்து பார்ப்பாங்க. உமா அக்கா எங்களுக்கு ஒரு தாய் போல் இங்கே இருந்தாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பழனி அம்மா பேசுகிறேன். உமா அக்கா வந்து மாத்திரை மருந்து எல்லாருமே கொடுப்பாங்க, நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. உமா அக்காவை 10 வருஷமாக தெரியும். அக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க ரிட்டையர் ஆக போகிறாங்க, அதனால கஷ்டமாக இருக்குது.
அவங்கள பற்றி பேசணுன்னா நிறையா பேசிகிட்டு இருக்கலாம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க அவங்க. உமாக்காவை பிரியறது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்க போகிறேன்னு சொன்னது ரொம்ப ஃபீல் ஆகுது சார். உமாக்கா உங்களை பிரியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என் பேர் கவிதா. உமா சிஸ்டர்கிட்ட தான் பார்க்குறோம். என் குழந்தைக்கு டெலிவரி ஆனது கள்ளுக்குளம் தான். நல்லா பார்த்துக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் மகேஸ்வரி. அவங்க நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன்.
சின்னதாக தலைவலிக்குதுன்னா கூட வீடு தேடி வந்து மாத்திரைலாம் கொடுப்பாங்க. நம்மளுக்கு இன்னொரு அம்மா மாதிரி இருந்து எந்த டைம் ஃபோன் அடித்தாலும் எடுத்து மாத்திரை மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. வார வாரம் ஊசி போடணும்னு ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ வயசானவங்க தான் வீடு தேடி வந்து மாத்திரை கொடுப்பாங்க. 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நல்லா கேராக பார்த்துக்கிறாங்க. எங்கள் பூக்காரத்துலேயே அவங்கள மிஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறம் இப்படி ஒருத்தவங்க வந்து நம்மளை பார்த்துக்குவாங்களான்னு தெரியலை.
Thank you ma'am, Uma ma'am.
Thank you Uma ma'am.
Uma அம்மாவுக்கு நன்றி.
உமாக்காவுக்கு நன்றி.
உமா அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
உமா அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
உமா மேடம் ரொம்ப நன்றி மேடம்.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம்.